ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன் அத்தியாயம் 28. ஜோஷிகா பேசியதை பற்றி ஆலிவன் கவலையே படலை. ஆனால் ஆரோனை நினைத்து கவலைப்பட்டான். தான் அங்கே இல்லை என்றால் அவனை ஏமாற்ற நினைக்கிறார்கள் என்று நன்றாக தெரிந்தது. ஆரோன் திறமையானவன், நேர்மையானவன், எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதிரடியாக எந்த முடிவும் எடுக்க மாட்டான். அதுவும் வெங்கடேசனை பாதுகாப்பதாக நினைத்து கிறுக்குத்தனமாக ஏதேதோ செய்கிறார். அவனுக்காக என்று இன்னும் எத்தனை நாளைக்கு நான் அவன் கூட இருக்க முடியும்? முதலில் சறுக்கினாலும் சுதாரித்து கொள்வான் என்று மறுநாளே கம்பெனி சம்பந்தப்பட்ட பொறுப்புகள் அனைத்தையும் அவன் ஆரோன் மற்றும் வெங்கடேஷ் கிட்ட ஒப்படைத்தான். இம்முறை ஆரோன் தடுக்கலை. ஆரோன் கிட்டத்தட்ட 15 வருடத்திற்கு இப்போ வரும் அளவு இதே அளவு லாபம் வரும்படி நான் டீல் போட்டு இருக்கிறேன். நீ புதுசாக ஆர்டர் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இரு. பழைய டீல்லையும் குளறுபடி வராமல் பார்த்துக்க. மற்றபடி ஏதாவது பிரச்சனை என்றால் உடனே எனக்கு ஃபோன் பண்ண வர்றேன் என்றவன், thanks sir, இத்தனை வருடம் இந்த கம்பெனியை என்ன நம்பி ஒப்படைச்சதற்கு ரொம்ப நன்றி என்றான். வெங்கடேசிற்கு இவன் போகிறேன் என்றதும் ஒரு பதட்டம் வந்தது. என்னதான் சமீப காலமாக அவனை அவர் குறை சொன்னாலும் அவன் கம்பெனியில் இருப்பதே பெரிய பலம்தான். திடீரென அவன் ரிசைன் பண்ணவும் அவர் திணறித்தான் விட்டார். ஆனாலும் சுதாரித்து, நீ எங்கள் கம்பெனிக்கு நிறைய உழைச்சிருக்கிற, உனக்கு நாங்கள் நிறைய செய்யணும், ஆனாலும் ஏதோ எங்களால் முடிந்தது என்று ஒரு தொகைக்கான செக்கை அவனிடம் கொடுக்க ஆரோன் பதறி போனான். அப்பா என்ன பண்ணுறீங்க என்று அவன் கோபமாக கேட்க, ஆரோன் எதுக்கு டென்ஷன் ஆகிற? ரொம்ப நாள் நம்ம கம்பெனியில் உழைத்த தொழிலாளிகளுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதை கொடுத்தாலும் சின்ன அன்பளிப்பு கொடுக்கறது நியாயம்தானே? அப்படித்தான் சார் எனக்கு கொடுக்கிறார், அதனால் என்ன, நான் தப்பாக எதுவும் எடுத்துக்கலை என்று நண்பனை ஆசுவாசப்படுத்தியவன், உங்கள் அன்பளிப்புக்கு ரொம்ப நன்றி சார், ஆனால் எனக்கு இந்த பணம் தேவையில்லை. உங்கள் சொத்து முழுவதையுமே எனக்கு நீங்கள் தந்தாலும் எனக்கு வேண்டாம். ஏன்னா உங்களுடைய பெரிய சொத்து என்ன, உங்கள் சொத்து என்ன, இந்த உலகத்தையே எனக்கு தர்றதா சொன்னால் கூட எனக்கு அது வேண்டாம். எனக்கு என் நண்பன் மட்டும் போதும். அவனை விட விலை மதிப்பில்லாத ஒன்று இந்த உலகத்திலேயே இல்லை. இத்தனை வருடம் நான் இந்த சின்ன ஃபேக்டரிக்குள்ளே அடைந்து கிடந்தது என் நண்பனுக்காக. இப்போ அவனே எனக்கு விடுதலை கொடுத்துட்டான். இன்று முதல் நான் சுதந்திர பறவை என்றவன் அலுவலக ஊழியர்களை அழைத்து அவர்களிடம் பேசி விடைபெற்றான். ஃபேக்டரியில் தொழிலாளர்களுடன் பேசி எனக்கு தந்த ஒத்துழைப்பை என் நண்பனுக்கு தரணும் என்று பேசி அவர்களை சமாதானப்படுத்தி விடைபெற்றான். உண்மையில் இது அவனுக்கு மிகப்பெரிய விடுதலை. ஆரோனுக்கு எல்லாமே தெரியும். அவனுக்கு தெரியாத ஒரே விஷயம் ஆலிவனின் காதல் மட்டும்தான். சரியாக ஒரு மாதம் கழித்து அன்று காலை 7 மணிக்கு ஆலிவன் ஆரோன் வீட்டிற்கு வந்தான். அந்த காலை நேரத்தில் அவனை யாரும் அங்கே எதிர்பார்க்கலை. இவன் எதுக்கு இப்போ இங்கே வந்தான் என்றுதான் வெங்கடேஷ் நினைத்தார். ஆனாலும் அவனை வரவேற்று உபசரித்தார். பாவனா மலர்ந்த முகத்துடன், ஆலிவா அடிக்கடி வரக்கூடாதாப்பா, ஜோவி எப்படி இருக்கா என்று கேட்க, அவளுக்கென்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கா என்றான் ஆலிவன். அதை கேட்டபடி வந்த ஜோஷிகா முகத்தை சுளித்து கொண்டு நின்றாள். என்ன ஜோஷி இது, நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு கூட சொல்லாம இது என்ன பழக்கம் என்று பாவனா சொல்ல, என்னால் பொய்யாவெல்லாம் நடிக்க முடியாது என்று ஜோஷிகா சொல்ல, விடுங்கம்மா என்றான் ஆலிவன். ஆரோன் ஓடி வந்து நண்பனை கட்டி தழுவி கொண்டான். என்னடா ரொம்ப பிஸியாக இருக்க போல, இப்பவே உன்னை பிடிக்க முடியலை, இனிமேல் உன் கூட பேசக்கூட முடியாது போல என அவன் சொல்ல, சாரிடா இப்போத்தானே முதல் அடி எடுத்திருக்கிறேன், ரொம்ப வேலை, உனக்கு மட்டும் இல்லை என் மனைவியிடம் கூட நான் பேச முடியலை, வெறும் குட் மார்னிங் குட் நைட் குறுந்தகவல் மட்டும்தான் போடுறேன் என்றான். டே இப்படியே போனா நீ யாருன்னு உன் மனைவி கேட்க போறா என்றான் ஆரோன். கேட்டாலும் கேட்பா என்றான் சிரிப்போடு. பிறகு ஒரு வெள்ளித்தட்டில் பழங்கள், பூ, ஸ்வீட் எல்லாம் பூ எல்லாம் வைத்து ஒரு இன்விடேஷனையும் வைத்து அவன், அம்மா சார் கூட நில்லுங்க என்று சொல்ல, பாவனா சந்தோஷமாக கணவனின் அருகே போய் நிற்க, நான் புதுசாக சின்னதாக ஒரு கம்பெனி திறக்கிறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று அவர்கள் காலில் விழுந்து கும்பிட்டான். நல்லா இருக்கணும்ப்பா என்று வெங்கடேசும் பாவனாவும் வாழ்த்தினார்கள். வெங்கடேஷ் பயந்து போனார். தங்களுக்கு போட்டியாக கம்பெனி தொடங்கியிருக்கிறானோ என்று வேகமாக அழைப்பிதழை எடுத்து பார்த்தார். அப்போதுதான் நிம்மதியானார். அது வேற தொழில். ஆசுவாசமானவர், ரொம்ப நல்லது, இப்ப நீயும் முதலாளி ஆகிட்ட என்றார். யாரும் பிறக்கும் போதே முதலாளியா பிறக்கிறது இல்லை, தொழிலாளியா தொழிலை கற்றுக்கிட்டு முதலாளியா ஆனவங்க தான் அதிகம். நானும் அப்படித்தான் உங்கள் கம்பெனியில் தொழில் கற்றுக்கிட்டேன், இப்போ தொழில் தொடங்குறேன், அவ்வளவுதான் என்றான். ஜோஷிகாவிற்கு மனதில் அத்தனை சந்தோஷமாக இருந்தது. ஆலிவனின் ஆசைகள், கனவுகள், ஏக்கங்கள் அனைத்தும் அவள் அறிந்ததுதானே. கூடிய சீக்கிரம் அவன் பெரிய பிஸ்னஸ்மேன் ஆகி விடுவான் என்று அவளுக்கு நன்றாக தெரியும். அத்தை, என் தங்கச்சி எங்கேன்னு கேட்டு சொல்லுங்க. ஆமா, இவர் எது வேண்டுமானாலும் செய்யட்டும், என் தங்கச்சி எங்கேன்னு சொல்ல சொல்லுங்க என்று அவள் கேட்க, ஆலிவா ஜோவிதாவை கண்ணில் காட்டக்கூடாதா? எனக்கே அவளை பார்க்காம கஷ்டமாக இருக்கு. ஒட்டி பிறந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றாவே இருப்பாங்க. அவள் முகத்தை கூட பார்க்க முடியலை. ஃபோன் பண்ணினா பேச போக மாட்டேங்குது.
அத்தை, எங்க நம்பரை எல்லாம் அவர் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாரு என்றாள் கோபமாக. ஆமாம்மா, அப்படித்தான் வச்சிருக்கிறேன். அவ படிப்பு முடியணும். அதை விட முக்கியமாக இவங்க ரெண்டு பேரும் ஒரு குழந்தை பிறந்து அவ சித்தி ஆன பிறகு அவளை பிடிச்சு வைக்க முடியுமா? ஓடி வந்துடுவா. முதல்ல இவங்க பிள்ளை குட்டின்னு வாழ்க்கையில் செட்டில் ஆகட்டும். அதுக்குள்ளே அவளும் படிப்பை முடிச்சுட்டு வந்துடுவா. அதுக்கப்புறம் நான் ஏன் இவங்களுக்கு குறுக்க நிற்க போறேன் என்றான் ஆழ்ந்த குரலில். அவன் சொன்னதை கேட்ட உடனே ஜோஷிகாவிற்கு புரிந்துவிட்டது. நானும் ஆரோனும் ஒன்றாக சேர்ந்து வாழலை என்று ஆலிவனுக்கு தெரிந்திருக்கு. இதில் என்ன அதிசயம்? ஆரோனே சொல்லி இருப்பானே. ஆலிவன் அழுத்தமானவன். நண்பனிடம் கூட அவனுக்கு தேவையில்லை என்றால் சிலவற்றை மறைத்து விடுவான். ஆரோன் ரொம்ப வெளிப்படையான ஆள். அவனாக மறந்துவிட்டால் தானே தவிர சொல்லாமல் இருக்க மாட்டான். எனக்கு குழந்தை பிறந்தால்தான் என் தங்கையை எனக்கு காட்டுவானாமா இவன் என்ற கடுப்பில், உங்க மனைவியை பார்க்கறதுக்கு யாரும் இங்கே ஏங்கலைங்க. அடுத்தவங்களுக்காக நாங்கள் வாழ முடியாது. எங்கள் வாழ்க்கை எங்கள் இஷ்டம், எப்போ குழந்தை பெற்றுக்கணும் என்று எங்களுக்கு தெரியும் என்று சிறுசிரித்தாள் ஜோஷிகா. ஐயோ ஜோஷி, ஆலிவன் தப்பா சொல்லலை, யதார்த்தமாக தான் சொல்கிறான். கல்யாணமான எல்லா புருஷன் பொண்டாட்டியை பார்த்ததும் எப்போ விசேஷம் அப்படின்னு தானே கேட்பாங்க. அப்படித்தான் ஆலிவன் கேட்டான். உங்களோட பர்சனல் வாழ்க்கையை பற்றி அவன் கேட்கலை என்றார் பாவனா பதட்டமாக. ஜோஷிகா முகத்தை தூக்கி வைத்து கொண்டாள். விடுங்கம்மா, ஜோவிதா இங்கே வந்த பிறகு ஆலி வீட்டுக்கு நான் போனால் ஜோவி இப்படித்தான் மரியாதை இல்லாமல் பேசுவா. நான் அதையெல்லாம் கண்டுக்க மாட்டேன். ஏன்னா ஆலி இப்போ அப்படித்தானே போகிறான் என்றான் சாதாரணமான குரலில். டேய் விடுடா, இதெல்லாம் ஒரு விஷயமா என்று ஆலிவன் சொல்ல ஆரோனின் பேச்சில் ஜோஷிகா வாயை மூடிக்கொண்டாள். கொஞ்ச நாள் பொறுத்துக்க ஜோவி, இங்கே வந்த பிறகு உன்னை அத்தான் அத்தான்னு தாங்குவா. ஏன்னா நீ அவ அக்காவோட புருஷன், உன்னை மரியாதை குறைவா ஒரு நாளும் நடத்த மாட்டா என்றான். பாரு என்று கண்ணால் மனைவியிடம் ஆரோன் சொன்னான். சூழ்நிலையை மாற்ற, என்னப்பா உன் மாமனார் மாமியாருக்கு அழைப்பிதழ் இல்லையா என்று வெங்கடேசன் கேட்க, இல்லை சார், அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக நானே கூப்பிடுவேன் என்றவன் விடைபெற்று சென்றான். ஜோஷிகா அம்மா அப்பாவிடம் சொன்னாள். முதலில் கம்பெனியை விட்டு விலகிவிட்டார் என்றது சந்தோஷம்தான். ஏனென்றால் சொந்தக்காரங்க கிட்ட வேலை பார்க்கக்கூடாது. அதுவும் ஜோஷி மாமனாருக்கு இஷ்டம் இல்லை என்று தெரிந்த பிறகு அவர் வேலையை விட்டது நிம்மதிதான். அதே சமயம் வேறு வேலை கிடைக்கணுமே, இதனால் மகள் சிரமப்படுவாளோ என்று பெற்றவர்களாக நினைத்தார்கள். வெளியே காட்டிக்கலை. இப்ப சின்ன மருமகன் புதுசா கம்பெனி தொடங்க போறார் என்றதும் மாமனார் மாமியார் இருவருக்குமே சந்தோஷம்தான்.
அவர்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்ட விதம் தப்பு என்றாலும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் கொடுத்தாலும் மகள் அவள் மேல் கோபமும் பாசமும் வருத்தமும் இருந்தது. ஜோவி எங்கே இருக்காளாம் கேட்டியா என்று ஆர்வமாக ஜெகன் கேட்க நடந்ததை சொன்னாள் ஜோசி. டிசி வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க என்றதுமே சரி படிப்பை விடலை அப்படின்னு நிம்மதிதான். ஆனால் ஏன் இந்த கல்லூரியை விட்டுட்டு வெளியே போகணும் என்று புரியாமல் ஜெகன் கேட்க எல்லாம் தெரிந்த ஜோஷிகா வாயை மூடிக்கொண்டாள். அதே சமயம் அவளின் தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருந்தது. உண்மையில் ஆரோன் ரொம்ப ரொம்ப ரொமான்டிக் பர்சன். ஒரு கணவன் காதலன் எப்படி இருக்கணும் என்று அவள் ஆசைப்பட்டாலோ அப்படித்தான் இருந்தான். காதலிக்கும் போது பலமுறை ஆலிவனிடம் தன் எதிர்பார்ப்புகளை பற்றி சொல்லி இருக்கிறாள். அப்போது அவன் பிறக்கும் போதே பெரும் பணக்காரனா இருக்கும் ஒருத்தனால தான் நீ நினைக்கிற மாதிரி இருக்க முடியும். என்ன மாதிரி முதல் தலைமுறையா தொழிலில் கால் பதிக்க நினைப்பவன் மனைவி பின்னாடி இப்படி சுத்த முடியாது. பொக்கேயும் சாக்லேட்டும் பரிசுகளுமா வாங்கி கொண்டு முதலில் காதலனை முதன் முதலாக காதலனை பார்த்த நாள், முதன் முதலாக ப்ரப்போஸ் பண்ணின நாள், முதன் முதலாக முத்தமிட்ட நாள், இப்படி சின்ன சின்னதாக வருஷம் பூரா ஞாபகம் வச்சு பரிசு கொடுத்து காதலிக்க என்னால் முடியாது. நான் ரொம்ப சாதாரணமானவன். என்னோட பிறந்த நாள் கூட எனக்கு சரியாக ஞாபகம் இருக்காது. நான் இப்படித்தான் என்பான். ஆனால் ஆரோன் அவள் ஆசைப்பட்டபடி அவன் அவளை பார்த்த அந்த தேதியில் மாதம் அவன் அவளை பார்த்த அந்த தேதியில் மாதம் மாதம் சின்ன பரிசாவது கொடுத்து விடுவான். திருமணமாகி முதல் மாதமே செலிப்ரேட் பண்ணினான். அவள் சம்பந்தப்பட்ட அனைத்தும் அவனுக்கு தெரியும், ஞாபகம் வச்சுக்குவான். அவளை பெரிய மகாராணியாய் உணர வைத்தான். ஆலிவனிடம் மட்டும்தான் அவள் சொன்ன எதுவும் அவனுக்கு காதில் ஏறாது.